அப்படி எடுக்க முடியும்.
யா.
ரெடி பண்ண பேசிக்கிட்டு இருந்தாலும் அவள் வாட்ஸ்அப்பை கட் பண்ணணும்.
ஆ ஆ. சரி.
அதுக்குள்ளே போயிட்டு நடந்து போனால் மெதுவாக எடுக்கலாம்.
ஐயோ,
பஸ்ஸில் போகையில் தயார் பண்ணி நான் ஒரு நிமிஷம் தான் எடுத்துட்டேன். அதை விட்டா எப்படி எடுக்க முடியும்?
அது முடியாது.
பேசிக்கிட்டு இருந்துட்டா.
ஆ ஆ.
அங்கே ஒரு எம்ஜிஆர் வச்சுருந்தான் நூற்றி ஒம்பது, அதெல்லாம் எடுத்துட்டான்.
ஆ ஆ. சரி.
எவ்வளோ பெரிய கட் அவுட்டு, ஐம்பதாயிரம் இருக்கும்.
ஆ. இருக்கு அது.
எம்ஜிஆர் பாட்டு எல்லாம் பாடிட்டு போனேன். எடுத்துட்டு எடுத்துட்டா பிறகு ஒரு சின்ன எம்ஜிஆர் படம் இருந்து அதை எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஆ. சரி சரி. போதும்.
பெரிய கட் அவுட்டு போயிட்டு நல்லா இருந்துச்சு.
ஆ ஆ. சரி.
அவள் பேசிக்கிட்டு இருந்தாலும் அந்தானே எடுத்து விட்டேன். அந்த அருணாபேரின்னு எங்கே இருக்குது? அருணாபேரி,
அரியநாயபுரம்.
அருணாபேரி.
அரியநாயபுரம்.
ஆஹா, அருணாபேரி விட்டு கேளுங்க, டிரைவர்கிட்ட கேளுங்க. அரியநாயபுரம் இல்லை, அருணாபேரி எங்கே இருக்குன்னு கேளுங்க. டிரைவர்கிட்ட கண்டக்டர்கிட்ட கேளுங்க.
அரியநாயபுரம் முப்பது.
அரிய நாய் இல்லை, அருணாபேரி எங்கே இருக்குன்னு கேளுங்க.
அரிய.
அருணாபேரி எங்கே இருக்கு? பாவூர் கிட்ட இருக்கும் அருணாபேரி. எப்படி போகணும்? கீழே போகிற கீழே போகிற டிரைவர் கீழே போகிற கீழே பாவூர் போகிற கீழே கீழே பாவூர் போகிற வழியில இருக்கோம் டிரைவரு. ஆ
அவங்க டிக்கெட்டு கொடுத்தாங்களா, அதான் அங்கே பேசிட்டு இருக்காங்க.
ஆமாம், டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, தப்பாயிரும்.
அவங்களுக்கு சில்லறை வச்சுது.
இங்கே அடுத்த ஸ்டாப் வந்துடக்கூடாது. எனக்கு க பாப்பாங்களே ஏழு ரூபா டிக்கெட்டு.
ம்.
நான் மயிலாபுரத்தில் இறங்குவேன், எங்கள் வீடு.
சரி சரி.
சோறு வாங்கிட்டு போனேன் நாய்க்கு.
ஆ.
அங்கே அந்த குஜராத் அரிசி வச்சுருப்பான் பஸ் ஸ்டாண்டில்.
சரி சரி.
அங்கே ஒரு கடை இல்லைல்ல.
ஆமாம்.
சோறு வாங்கிட்டு போய் இன்றைக்கி அமாவாசையா இறந்தவங்கள கும்பிடலாம் அப்படின்னாங்க.
ம் ம். சரி.
சரி கீழே பாவூருன்னு சொன்னார்ல, பாவூருக்கு திரும்ப போய் கேட்கணும். பிஸியாக அங்கே போயிட்டாரு. ஆ
ஆ.
அங்கே செவ்வாய்க்கிழமை கொடை இருபதாம் தேதி கும்பம் ஆட்டம் எல்லாம் தேர் எல்லாம் வரும்.
சரி. ம்.
எடுக்க போகணும். அதுக்கு தான் இருபது கோயில் கொடை கும்பாபிஷேகம் ஆட்டம் ஆட்டம் எல்லாம் இருக்கும்.
ஆ.
அதனால் அங்கே போனோம். தீபம் வந்தது என்னை ஆள வந்தது. அன்று அந்த நாள் முதல் நாள் வரை நான் வரவில்லை. மணி சோலையும் மாறவில்லை, மாறி சாமி, சாமி சாமி கண்டன் தேவி நாராயணன் தேவி நீரும் கலை நான் வாழ மாட்டேன் கோலம் காணலாம் ஐயா. என்ன தேவி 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 ஸ்ரீதேவி திருவாய் மலர்ந்தருவாய் சல்லிடம் சல் சல்லி அடி தேனடி தனமடி அடிதானடி இதே மனந்தன கொடிய சொல்லிலே மகிழ நானே தருகிறேன் நானே மனே நானே யாரோதானே என்னை பெற்ற காத்து தருவோ பியா பியா என் பியா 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 ஓ பியா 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 நாதன் நாதன் நாராயணன் தாமரை பூ சொந்தம் என்னைக்கும் வந்து எங்க ராமநாமா உனக்கு ஒரு வரந்த சிங்கம் பாட்டு உண்மை உண்மைன்னு சொல் நல்லா தான் பாட்டு போடுவோம் உண்மைன்னு சொல். உனக்கு ஒரு பூ மலர்.